Hello viewers, welcome back to Tamizh Talkies. Ethirneechal சீரியலில் இப்போது குணசேகரன் கொடூரத்தோட உச்சத்துக்கே வந்து போயிட்டாரு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு துணிஞ்சிட்டாரு. அதாவது நான் நினச்சது தான் நடக்கணும் அப்படின்ற அகங்காரத்தில் குணசேகரன் பிடிவாதமாக தர்ஷனுக்கும் அன்புக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. ஆனால் என்ன ஆனாலும் உங்களோட வன்மத்தை காட்டுறதுக்கு என் பையன் வந்து பலியாகிறதுக்கு நான் வந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து தர்ஷனுக்கும் பார்கவிக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க. இந்த நிலமையில உங்கள் சகவாசமே எனக்கு வேணாம் அப்படின்னு பார்கவி என்ன பண்ணுறாங்க, கண்காணாத இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கனடா போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஆனால் ஜனனி பார்த்தீங்க அப்படின்னா, எப்படியும் நான் பார்கவியை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்து தர்ஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்மளை மாதிரி குணசேகரனுக்கு பார்கவியை அடிமையாக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு இப்போது ஜனனி வந்து சத்தியம் பண்ணிட்டு ஜனனியை வந்து இப்போது பார்கவி தேடி கும்பகோணத்துக்கே போயிட்டாங்க. போன இடத்துல அங்கங்கே விசாரித்து ஜீவானந்தம் இருக்கிற இடத்தையுமே இப்போது ஜனனி கண்டுபிடிச்சிட்டாங்க. கும்பகோணத்தில் ஜனனியை வந்து இப்போ பார்கவி பார்த்துடுறாங்க. பார்த்ததும் ஏதோ யமனை பார்த்த மாதிரி பயந்து போய் தெரிச்சு ஓடுறாங்க. ஆனால் இந்த யமதர்மன் பார்த்தீங்க அப்படின்னா பாசக்கயிறு போட்டு எப்படி வந்து அழகாக உயிர் எடுப்பாரோ அதே மாதிரி நைஸாக இந்த ஜனனி பார்த்தீங்க அப்படின்னா பார்கவிட்ட பேசி பார்கவி அழைச்சிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் பார்கவி அவங்க எடுத்த முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஸோ நான் வந்து கனடா போகிறேன், எனக்கு இந்த இந்த வேலையே வேணாம் அப்படின்றதான் பார்கவி தெளிவாக இருக்காங்க. அப்போ தான் ஜனனிக்கு வந்து ஃபோன் வருது. இது மாதிரி ஈஸ்வரி உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம். இது ஜனனிக்கும் செம ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் ஜீவானந்தத்துக்கும் இங்கே பார்கவிக்கும் அது அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஸோ இதனால் இப்போ ஈஸ்வரியை காப்பாற்றுறதுக்கு ஜனனி, ஜீவானந்தம் அப்புறமா பார்கவி மூணு பேரும் கிளம்பி வரதான் போகிறாங்க. இதுக்கு நடுவில் இப்போது ஈஸ்வரி உயிர் எடுத்த அந்த கொடூர அரக்கன் யார் அப்படின்னா குணசேகரன் தான். ஸோ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தான் பையன் வாழ்க்கையை நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக கடைசியாக ஒரு வாட்டி குணசேகரன்ட்ட போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு ஈஸ்வரி தான் என்ன பண்ணுறாங்க, குணசேகரனை தனியாக அழைச்சிட்டு போயிட்டு பேசுகிறாங்க. ஆனால் இந்த குணசேகரன் இப்போ இல்லை எப்பயுமே திருந்தா ஜென்மம் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி இப்போது அவங்க போய் பேசுகிறாங்க. அது வந்து வாக்குவாதமாக மாறுது. வாக்குவாதம் ஒரு மாதிரி அப்புறம் கைகலப்பாக மாறுது. இதில் இந்த குணசேகரன் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் ஆதிக்கத்துலேயும் அந்த கொடூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதை உச்சத்துக்கே போயிட்டு ஈஸ்வரோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ஈஸ்வரிக்கு சாவு பயத்தை வந்து காமிக்கிறாரு. ஸோ இந்த சம்பவத்தால் இப்போ ஈஸ்வரி பார்த்தீங்க அப்படின்னா மூச்சு விட முடியாமல் உயிருக்கே போராடுற ஒரு நிலைமை ஏற்படுது. அப்போது ஈஸ்வரி வந்து தர்ஷனும் நந்தினியும் வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்குறாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ட்ராக்கை பொ பொறுத்த வரைக்கும் இதோட ஈஸ்வரோட சீன்ஸ் வந்து முடிய போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வைரலாக பரவிட்டுருக்கு. ஸோ அதுபடி பார்த்தோம் அப்படின்னா, இப்போது ஈஸ்வரோட உயிர் வந்து பரிதாபமாக பிரிய போகுது. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ வீவர்ஸ், ஈஸ்வரியோட இந்த முடிவு மிகப்பெரிய அதிர்ச்சியும் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.